வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல மாதங்களுக்கு அப்புறம் நம்ம சந்திக்கிறோம். நம்முடைய எல்லா நேயர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு மாசமா எங்கடா போயிட்டாரு இவர் காணோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல தகவலை விரைவில் நான் சொல்றேன். ஒரு படம் வந்து இயக்கும் பணியில இருக்கேன். அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. அதனால தான் இடையில ஒரு ஆறு ஏழு மாசமா உங்களை நான் சந்திக்க முடியல. பல சம்பவங்கள் பல விஷயங்களை பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் ஒரு வேலை பளு காரணமாக நான் உள்ளே வர முடியல. சில சில சேனல்களில் பேசியிருப்பேன். நேரம் கிடைக்கும் போது வேறு வேறு சேனல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் நான் வந்து பேசுவதற்கான சந்தர்ப்பம் அமையல. அதனால உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் வந்து ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். நேரம் அமையும் போது நம்ம ஏதாவது நம்ம கருத்துக்களை நம்ம சேனல்களில் பரிமாறலாம், தப்பு இல்லை. இப்போ ஏன் நான் வந்து இந்த ஆறு ஏழு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தீபாவளி முடிஞ்சிருக்கு, முதல்ல ஒரு நாள் தான் ஆயிருக்கு, தீபாவளி மகிழ்ச்சியை கொண்டாடி இருப்போம். இந்த நேரத்தில் என்ன பேச போகிறோம், என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள்லாம் நினச்சிங்கன்னா அதுதான் வந்து முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, தீபாவளிக்காக இந்த பதிவு இல்லை. ஆக்சுவலாக இது முக்கியமான ஒரு பதிவு. இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துருப்பீங்க, பின்னாடி வந்து ஒரு புகைப்படம் ஒன்று வச்சிருக்கேன். அது என்ன, thesiya thalaivar அப்படின்னு சொல்லி ஒரு படம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், விரைவில் வெளிவரப்போகுது. அந்த படத்திற்கு வந்து சென்சாரும் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. சென்சார் என்ன வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. இந்த படம் சம்பந்தமா நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆஹ் நிச்சயமா இந்த படம் சம்பந்தமா பேசுவதற்கு மற்றவர்களை விட எனக்கு அதிக உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, thesiya thalaivar அப்படின்னு சொல்லி யாரை பத்தி எடுக்கிறாங்க அப்படின்னா, thesiya thalaivar மறைக்கப்பட்ட வரலாறுன்னு இந்த டைட்டில்ல போட்டிருக்கோம், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அது மரியாதைக்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறுல மறைக்கப்பட்ட பகுதியை நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த படத்தை அவங்க ஆஹ் தயாரிச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. பஷீர் அவர்கள் தான் வந்து தேசிய தலைவராக தேவராக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு அவர் ஏற்கனவே தெரியும். இந்த படத்தை இயக்கிட்டு இருக்கிறவர் அரவிந்த்ராஜ். இவர் பல படங்கள் வந்து இயக்குனவர், பல சூப்பர் ஹிட் படங்கள்லாம் கொடுத்தவர். விஜயகாந்துக்கு மிக நெருங்கிய ஒரு மரியாதைக்குரிய மனிதராக இருந்தார். நமக்கும் ஒரு நல்ல மரியாதைக்குரிய மனிதர் தான் அரவிந்த்ராஜ், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இயக்குனராக இந்த படத்துல அவர் வந்து அடையாளப்படுத்தப்படுறான்னா கிடையாது, ஏற்கனவே ஒரு டைரக்டர். ஸோ இந்த படத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னா, நிச்சயமா இது படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. thesiya thalaivar அப்படின்னு சொல்லி அடையாளத்தோடு ஒரு படம் வருது. அதுவும் குறிப்பாக தேவருடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கையில மறைக்கப்பட்ட வரலாறுகள்லாம் நாங்கள் வெளியில கொண்டாடுறோம் அப்படின்னா, அந்த மறைக்கப்பட்ட வரலாறு என்ன அப்படின்னு தெரியணும்ல. அதை முழுமையா வந்து ஆராய்ச்சி பண்ணி, ஏன்னா இன்னைக்கு போய் நீங்க கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே அவருடைய வரலாறுகளை வந்து தெரிஞ்சவங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, புத்தகமாக எழுதின பல விஷயங்கள், இதுல இருந்து தான் நம்ம ஆஹ் மறைந்தவர்களுடைய வரலாறுகளை வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியும். ஆனா வரலாறுகளை பதிவு பண்ணும்போது எவ்வளவு கவனமா இருக்கணும், அந்த வரலாறுல எதுவும் மாத்திரக்கூடாது. வரலாறை மாத்திட்டா பின்வரும் சந்ததிக்கு அந்த மரலா மறைக்கப்பட்ட வரலாறு வந்து மாற்றப்பட்ட வரலாறா மாறி போயிடும். அது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம், ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், சென்சிட்டிவான விஷயங்களை கையாளும் போது அதுல எவ்வளவு கவனமா கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்றதுனால தான் இந்த பதிவை நான் வந்து பேசவே வந்தேன். மற்றபடி இந்த படத்தின் மூலமாக நீங்க நிறைய புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா, என்னை விட தகுதியான நபர் வேற யாரும் இருக்க முடியாதுங்க, ஆணித்தரமா சொல்ல முடியும். ஏன்னா இந்த தேவர் அவர்களுடைய மறைக்கப்பட்ட வரலாறுடைய ஒரிஜினல் பக்கங்களை ஆவணப்படமாக இயக்குன ஒரே இயக்குனர் நான் தான். ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்துல நான் இப்ப ஊடகத்துல இருந்து நான் வந்து செய்தியாளர் பணியில இருந்து நான் வந்து திரைப்படத்துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டப்ப எல்லாரும் எல்லாத்த பத்தி எடுக்கிறாங்க, நாமும் ஏதாவது வித்தியாசமாக ஒரு அடையாளத்தோடு தான் இந்த திரைத்துறையில நம்ம கால் பதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்துல நான் வந்து தினகரன் நிறுவனத்துல இருந்து நான் வந்து வெளியில வரேன். அதுக்கு முன்னாடியே வெளியில வந்துட்டேன். அங்கிருந்து அங்க வந்ததனுடைய நோக்கம் என்னன்னா, நாங்க வந்து சினிமா செய்தியாளராக ஒரு பொறுப்பாளராக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்து அங்கிருந்து நான் வந்து மாறும்போது ஏதாவது ஒரு அடையாளம், அதுவும் யாரும் தொடாத ஒரு பக்கத்தை, யாரும் கால் பதிக்காத ஒரு விஷயத்தை நம்ம கையில எடுத்துட்டு அதன் மூலமாக திரையுலகத்துல நம்ம அடியெடுத்து வைக்கணும்னு சொல்லி தான் நான் தேடுதல் நிறைய விஷயங்கள் தேடும்போது எல்லார பத்தியும் எல்லா தலைவர்களை பத்தியும் எடுத்துட்டாங்க, நம்ம யாரை பத்தி எடுக்கலாம் அப்படின் போதுதான் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாசம், அதுவும் இந்த மாதத்துல முப்பதாம் தேதி வந்தாலே எல்லாருக்கும் என்ன நினைவு வரும் அப்படின்னா பசும்பொன் தேவருடைய அந்த குரு பூஜை தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த குரு பூஜையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அந்த வருகிற எண்ணிக்கை வந்து லட்சக்கணக்கில் கூடிக்கிட்டே போகும், அது குறையவே குறையாது. ஏன் அப்படின்ற எந்த விதமான காரண காரியங்களும் யாருக்குமே தெரியாது. இதுல வந்து சாதி பார்த்து வருவாங்களா அப்படின்னா இல்ல, மதம் பார்த்து வருவாங்களா அப்படின்னா இல்ல, இன மொழி பார்த்து வருவாங்களான்னா அதுவும் இல்லை. அப்ப எதை பார்த்து அந்த மக்கள் அங்க வந்து வராங்க அப்படின்னா, நிச்சயமாக நீங்க வந்து இப்ப நான் பேசின பிறகு கூட நீங்க பார்க்காதவர்கள் அல்லது தெரிந்து கொள்ளாதவர்கள் நீங்க வந்து இந்த ஆண்டு முப்பதாம் தேதி நீங்க வந்து கவனத்தில் கொள்ளுங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா பகுதியிலிருந்தும், அதுவும் தமிழ்நாட்டில இருந்து பல பகுதிகளில இருந்து வர்றது மட்டும் இல்லைங்க, இந்தியாவின் பல பகுதிகளில் மட்டும் வர்றது இல்லைங்க, மலேசியா, சிங்கப்பூர் பல ஊர்கள்ல இருந்து இது ஒரு ஒரு பெரிய ஒரு விழாவாக, ஒரு பெரிய நேர்த்தி கடனாக பல மக்கள், பல தரப்பட்ட மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து அந்த மூன்று நாட்களும் அப்படி ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாக அந்த பசும்பொன் கிராமமே அப்படியே தகிக்கும். அரசாங்கம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுரும், பக்கத்துல எங்கேயுமே எந்த விதமான விஷயங்களுக்கு அனுமதி கொடுக்காது. இந்த ஒரு போக்கஸ் ஃபுல்லா எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த இடத்தை தொடாமல் அவர்கள் கடந்து போக விரும்புவதில்லை. அங்க போனாதான் நமக்கான அடுத்த அரசியல் எதிர்காலம்ன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை அந்த வந்து அது ஆல்ரெடி உருவாயிருச்சு. இவர் அரசியல் தலைவராக மட்டும் இல்லை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவர் வந்து பலதரப்பட்ட மக்களுக்கும் ஒரு ஒரு தலைவராக, அதனால்தான் அவர் தேசிய தலைவராக அவர் வந்து பரிணமிக்கப்படுறார். இப்ப நேதாஜி நம்ம எல்லாருக்கும் தெரியும். நேதாஜியினுடைய வழித்தோன்றலாக அவருடைய தென்னாட்டு நேதாஜின்னு புகழ்பட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது எல்லாத்தையுமே வந்து ஆவணங்கள் ரீதியாக அதிகாரப்பூர்வமாக ரொம்ப பல்வேறு சட்ட விஷயங்களோடு நம்ம வந்து அந்த தேவர் pasumponthevar வரலாறுன்ற ஆவணப்படத்துல வெளிப்படுத்திட்டோம். அது ஆவணப்படமாக ரெண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் நாலாம் தேதி வெளியானது. நான் அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளராக இருந்து நான் வந்து திரைத்துறைக்கு வரணும்னு ஆசைப்பட்டப்ப அங்க எதற்காக இந்த தேவர் அவர்களுடைய அந்த அந்த விஷயத்தை கையில எடுத்தேன் அப்படின்னா, நீங்க வந்து காந்தியடிகளை வந்து படமா எடுத்துட்டாங்க, டாக்குமெண்ட்ரியா வந்துருச்சு. இந்திரா காந்தி எடுத்துட்டாங்க, வந்து படமா வந்துருச்சு, டாக்குமெண்ட்ரியா எடுத்துட்டாங்க. காந்தியடிகள் எடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் காமராஜர் எடுத்துட்டாங்க, அம்பேத்கர் எடுத்துட்டாங்க, பெரியார் எடுத்துட்டாங்க, இன்னும் பிற பிற தலைவர்கள் எல்லாரையுமே வந்து அவங்க ஆவணங்களாக காட்சிப்படுத்திட்டாங்க. நீங்க போய் தட்டி பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கை வரலாறும் எல்லா பக்கங்களும் இருக்கும். சுதந்திர போராட்டத்துக்காக போராடின பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து தென்னாட்டு நேதாஜின்னு புகழப்பட்டவர் மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டரை கிராமங்களுக்கு சொந்தக்காரராக, குறுநில மன்னராக தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள்ல இன்றைக்கும் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக தேவர் அப்படின்ற ஒரு அந்த பெயர் வந்து நிலைக்குது அப்படின்னு சொன்னா, அப்ப அப்பேற்பட்டவரை குறித்து தானே ஏதாவது ஆவணங்கள் வந்து இணையங்கள்ல இருக்கா அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டம், ரெண்டாயிரத்தி ஆறு அஞ்சு காலகட்டங்களை தேடி பார்க்கும்போது எதுவுமே வரலங்க. அப்பெல்லாம் வந்து பசும்பொன் சிவாஜி கணேசன் நடிச்ச படமும், தேவர் மகன் அதுவும் சிவாஜி கணேசன் படமும், கமலஹாசனுடைய ஸ்டில்லும் மட்டும்தான் வருமே தவிர முத்துராமலிங்க தேவரை பத்தி வராது. முத்துராமலிங்க தேவர்னு அடிச்சாலோ இல்ல தேவர்னு அடிச்சாலோ சின்னப்ப தேவருடைய புகைப்படம் தான் வரும். அது ரொம்ப மன வருத்தமா இருந்தது. ஏன்டா இவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நாட் சுதந்திரத்துக்காக போராடி இருக்காரு, பல விஷயங்களை அவர் வந்து சாதிச்சிருக்காரு, எப்பேற்பட்ட தலைவர்களை உருவாக்கி இருக்காரு. இனி காமராஜர்னு நம்ம வந்து கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்லி போரிட்டு இருக்கிற அந்த காமராஜரையே உருவாக்குனவர் தான் தேவர் அப்படின்லாம் பல விஷயங்கள் இருக்கும்போது எப்படி இவருடைய வரலாறு மட்டும் மறைக்கப்பட்டிருக்கு, அப்ப இந்த வரலாற்றுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய தேடுதலுடைய பயணத்தினுடைய விளைவாக எனக்கு ஒரு என்னுடைய நண்பர் கதிரவன் அப்படின்ற ஒரு மூலமாக அறி அறிமுகமானவர் தான் மரியாதைக்குரிய நவமணி, மதுரையைச் சேர்ந்தவர், தேவருடைய வரலாற்று ஆய்வாளர். இப்ப தேவர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும், அது வந்து பாஸ்ட் எந்த விஷயமா இருந்தாலும், இன்னைக்கு அவர் குறித்ததான பல்வேறு செயல்கள் என்னென்ன இருக்கு, அது எல்லாத்தையும் அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவர் பொக்கிஷமாகவே இருக்கார். அப்படியே ஸ்பான்டனியஸா அடிப்பார். நீங்க போய் கேட்டீங்கன்னா இந்த வருஷம் என்ன நடந்துச்சு, இந்த வருஷம் என்ன நடந்துச்சுன்னு அப்படி நம்ம கேட்டோம்னா நாம கூட ரெஃபரன்ஸ் வச்சுதான் பார்ப்போம். ஆனா அவர் வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பார், அல்டிமேட்டா நிறைய தகவல்கள் கொடுப்பார். அப்படிப்பட்டவர் எனக்கு அறிமுகமானார். அவருடைய வழிகாட்டுதல், அவர் வைத்திருந்த ஆவணங்கள், அவர் கூட்டிட்டு போன இடங்கள், இதுவரையும் யாரும் கேமரா பதியப்படாத, கேமரா காட்சிகளாக வெளிவராத பல இடங்களுக்கு நானும் என்னுடைய கேமரா குழுவும் என்னுடைய ஆஹ் டீமும் போய் நாங்க படம் பிடித்து, அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் தெரியும், என்கவுண்டர்ன்றது சமீப காலமா ரொம்ப ஒரு ட்ரெண்டிங்கான வார்த்தையா இருக்கு. போலீஸ் என்கவுண்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசுறோம். ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் துப்பாக்கிச் சூடு சம்பவம் எங்கன்னு கேட்டீங்கன்னா உங்க யாராலும் அது சரியா டக்கு நினைவுக்கு வராது. ஏன்னா சினிமா பாணியில ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா தேவர் மகன் ஸ்டில்ல பாத்தீங்கன்னா கமலஹாசனும் கௌதமியும் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி நடந்து வருவாங்க. அவர் வெளியூர்ல இருந்து படிச்சு முடிச்சுட்டு வருவாரு. அப்ப அந்த ஸ்டேஷனுக்கு பேரு தூவலூர்னு வச்சிருப்பாங்க. நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னா அந்த போய் படத்தை ஒண்ணு நீங்க பாருங்க. அந்த தூவலூர் அப்படின்றது கீழே தூவல் அப்படின்ற ஒரு கிராமத்தினுடைய இன்னொரு ஒரு அடைமொழியாக தான் இருக்கு. அந்த கீழத்தூவல் கிராமத்துலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் அதிகாலையில நடத்தப்பட்டுச்சு. அங்கிருந்து ஆண்கள் மீது நடத்தப்பட்ட அடக்குமுறையில அங்கிருந்து ஒரு ஐந்து பேரை மட்டும், அந்த ஐ அஞ்சு பேருமே அப்பாவிகள், அவர்கள் மீது அதுக்கு முன்னாடி அந்த கீழத்தூள் கிராமத்திலையும் சரி அந்த மக்கள் மீதும் சரி எந்த விதமான வழக்குகளோ குற்ற நிகழ்வுகளோ அந்த கிராமத்துல நடக்கவே இல்லை. சுத்திப்பட்டு எல்லா கிராமங்களிலும் பதினெட்டு கிராமங்களிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தாலும் இந்த கிராமத்துல அப்படி எந்த சம்பவமும் பதிவாகவில்லை, ரெக்கார்ட் ஆகல. அந்த கிராமத்துல ஒரு அஞ்சு பேரை காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக அடித்து ஊர் மக்கள் ஆண்கள் எல்லாம் அடிச்சுட்டாங்க. அதுல ஒரு ஐந்து பேரை கொண்டு போய் ஏரி கண்மாயில நிறுத்தி அவங்க ஐந்து பேரையும் சுட்டு கொன்றது. அதிகாலையில் நடந்தப்பட்ட சம்பவம். நள்ளிரவு வரைக்கும் அந்த உடல்கள் அங்கே இருந்து அங்கிருந்து கொண்டு போய் செல்லப்பட்டு பரமக்குடியில எரித்து விட்டதாக ஆவணங்கள்லாம் சொல்லுது. ஆனால் இந்த சம்பவம் நடந்த அந்த ஏரி கரையிலும் சாட்சிகளாக இப்போது இருக்கிற அந்த நடுக்கல்களும் அந்த இடத்துல இதுவரை எந்த விதமான கேமராக்களும் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அப்படிதான் நிலைமை இருந்துச்சு. நானும் என்னுடைய குழுவும் நவமணி அவருடைய துணையோடு அந்த கீழத்தூவல் மக்கள்கிட்ட போய் அவருடைய உணர்வுகளை நாம வந்து பிரதிபலிச்சுட்டு அந்த இடத்துல அந்த ஐந்து பேருடைய கொல்லப்பட்ட இடத்துல கேமரா கோணத்தை வைத்து அங்கிருந்து காட்சிகளை படமாக்கி அதை என்னுடைய ஆவணப்படம் pasumponthevar varalaru ஆவணப்படத்துல பதிவு பண்ணியிருக்கேன். இப்பவும் அது ஆவணங்கள் வந்து அது இருக்கு, நீங்க யூடியூப்ல போய் பார்த்துக்கலாம். ஏன் இந்த பதிவுகளை எல்லாம் சொல்றேன்னா, அதற்கு முன்னாடி வரைக்கும் தேவர் குறித்ததான எந்த விதமான மிகப்பெரிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆனா அதன் பிற்பாடு இன்னைக்கு வந்து இணையம் முழுக்க கொட்டி கிடக்கிற பல விஷயங்கள் வந்து ஆஹ் நம்ம அந்த pasumponthevar வரலாறுக்காக எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் ஒளிநாடாக்களும் பல விஷயங்களும் நாம உருவாக்கி அது இணையம் முழுக்க இன்னைக்கு பரவி இருக்கு. அது வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் அது அழிக்க முடியாத அடையாளமா இருக்கு. என்ன காரணம்னா, ஒரு ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி பிலிம் அப்படின்றது வந்து கமர்ஷியலா காசு கொடுத்து மக்கள் போய் பார்ப்பதற்கான படமாக இருப்பதில்லை. உலகத்திலேயே முதல் முறையாக தியேட்ரிக்கல்ல வந்து காசு கொடுத்து ஒரு ஆவணப்படத்தை போய் மக்கள் பார்த்தாங்கன்னா உலகத்திலேயே pasumponthevar varalaru என்கிற முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு மட்டும்தான். வேற எந்த படத்தையும் இன்னைக்கு வரைக்கும் எந்த படமும் டாக்குமெண்ட்ரி படம் தியேட்ரிக்கல்ல காசு கொடுத்து மக்கள் கமர்ஷியலா பார்த்தது இல்லை.
இதுக்கு முன்னாடியும் இல்லை, இதுக்கு மேலேயும் எதுவும் வரல. சோ அப்பேற்பட்ட ஒரு ஆவணத்தை நம்ம கொடுத்திருக்கோம். இந்த ஆவணத்தின் அடிப்படையில, ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே எடுத்துட்டோங்க. அவருடைய முதல் கட்ட தொடக்கம் குழந்தை பருவத்தில் ஆரம்பித்து அவருடைய மரணம் வரைக்கும் நடந்த எல்லா முக்கிய நிகழ்வுகளும் அந்த ஆவணப்படத்துல நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு உறுதுணையாக நவமணி அவர்களுடைய ஆலோசனை வழிகாட்டுதெல்லாம் அந்த படம் வந்திருக்கு. ஏன் அவரை அடிக்கடி குறிப்பிட்டு சொல்றேன்னா, நிறைய தகவல்களை, தரவுகளை, வரலாற்று விஷயங்களை சொல்லும் போது அதற்கான தேடுதல் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் வருஷம் அதுக்காக உழைச்சிருக்கேன். பல ஊர்களுக்கு பயணப்பட்டிருக்கேன், பல இடங்களை நம்ம தேடி எடுத்திருக்கோம், ஒரிஜினல்களை அப்படியே பதிவு பண்ணிருக்கோம். இன்னைக்கு அந்த இடம் எப்படி இருக்கு, அவருடைய பெயரில் உள்ள சொத்துக்கள் இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்கு, அதை யார் பயன்படுத்துறாங்க, யார் அதன் மூலமாக ஆதாயத்தை எடுத்திருக்கிறாங்க, அவர் பயன்படுத்துற பாஸ்போர்ட் எங்க இருக்கு, அவர் பயன்ப அணிந்திருந்த நகைகள் எங்க இருக்கு, இன்னைக்கு பல விஷயங்களை நம்ம வெளிப்படுத்திருக்கோம் அந்த ஆவணப்படத்துல. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த நவமணி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு பெரிய நன்றியை நம்ம கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் இப்ப ஒரு வருத்தமான விஷயத்தை பதிவு பண்ண விரும்புறாங்க. தேசிய தலைவர்னு ஒரு படம் எடுக்கிறாங்க இல்லையா, இந்த படம் அவருடைய மறைக்கப்பட்ட வரலாறுன்னு கீழே போட்டவொடனே நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். முதல் நாள் இந்த படம் அறிவிப்பு வந்த பிறகு அந்த இயக்குனர் என்னை தொடர்பு கொண்டார். என்னை தொடர்பு கொண்டு, அண்ணே நீங்க வாங்க ஆபீஸ் கொஞ்சம் பேசலான்னாரு. அவருடைய அலுவலகம் ஏவிஎம் குள்ள இருந்துச்சு. அப்ப நான் போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் அவரோடு நான் வந்து கலந்து ஆலோசிச்சு பேசினேன். அப்ப பல விஷயங்களை பேசினாரு. ஆனால் அதன் பிற்பாடு வந்து அவர்களுக்கும் எனக்குமான எந்த தொடர்பும் பெருசா இல்லை. ஒருவேளை அவர்கள் நினைச்சிருக்கலாம், இந்த ஆவணத்துல இருந்து நம்ம நிறைய விஷயத்தை எடுத்துட்டோம், அதனால அவர் கூட பேசிட்டோம், அதோட இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு, நாம நம்முடைய விஷயத்தின்படி எடுப்போம்னு நினைச்சிட்டாங்க. அது தப்பு இல்லை, அவருடைய விருப்பம், யாரை வேணாலும் வச்சு எடுக்கலாம், அதுல எந்த விதமான மாற்று கருத்து எனக்கும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த thesiya thalaivar மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லுகிற இந்த படத்தினுடைய முழுமையான அந்த நிகழ்வுகள் யாரையோ வச்சு நடிக்க வச்சிருக்காங்க. தேவராக பஷீர் அவர்களே நடிச்சிருக்காரு. எல்லாம் முழுமையாக்கப்பட்ட பிறகு அந்த வரலாற்றுகளை தரவுகளை தேடி எடுத்து பொக்கிஷமாக இன்றளவும் பராமரிக்கிற வைத்திருக்கிற வரலாற்று ஆய்வாளர் நவமணி அவர்களுக்கு இதுவரை அந்த படத்தை போட்டு காட்டவே இல்லை. அது ஏன்னு தெரியல. இன்னொரு விஷயம், சமீபத்தில் நீங்க பார்த்திருக்கலாம், அதனுடைய ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அந்த நிகழ்வுல நவமணி அவர்கள் மேடையிலேயே பல உண்மைகளை உடைச்சி பெரிய ஒரு கலோபரம் ஆயிருச்சு. அந்த படத்தினுடைய இயக்குனர் அரவிந்த்ராஜ் மேடையை விட்டே கோச்சுக்கிட்டு இறங்கி போயிட்டார். அப்புறம் அவரை சமாதானப்படுத்தி மேடைக்கு ஏத்துனாங்க. என்ன காரணம்னா, இங்க மறைக்கப்பட்ட வரலாறுன்னு போட்டு வரலாறுன்னு போட்டாலே உண்மைத்தன்மை அதுல இருக்கணும், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கணும். ஆனா சென்சார் வாங்கிட்டாங்க அந்த படத்துக்கு. சென்சார்ல என்ன சொல்லி வாங்கியிருக்காங்கன்னா, இது புனையப்பட்ட கற்பனை கதைன்னு வாங்கியிருக்காங்க. அப்ப நீங்க thesiyathalaivar மறைக்கப்பட்ட வரலாறுன்னு போடுறதுக்கும் புனையப்பட்ட கற்பனை கதைன்னு போடுறதுக்கும் இடையில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, மிகப்பெரிய ஒரு அது வந்து நம்ம அவ்வளவு சாதாரணமா கடந்து போயிட முடியாதுங்க. புனைவு கதையில என்ன வேணா சொல்லலாம். இப்ப நீங்க மறைக்கப்பட்ட வரலாறுன்னு போடாம thesiya thalaivar ஒரு கற்பனை கதைன்னு போட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனால் தே இந்த முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கிற எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கமர்ஷியலாக பணம் சம்பாதிக்கலாம், இதன் மூலமாக கோடி கோடியாக நம்ம பணம் எடுத்துடலாம் அப்படின்ற கமர்ஷியல் நோக்கத்தோடு யாராகிலும் இந்த படத்தை நீங்க எடுக்க நினைத்தால் தயவு செய்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், அந்த எண்ணத்தோடு எடுத்தீங்கன்னா ஒரு பைசா கூட கிடைக்காது உங்களுக்கு. இந்த படம் வெளிவருவதிலும் சிக்கல் வந்துடும். என்னடா இது நெகட்டிவா பேச நினைக்க வேணாங்க. நிச்சயமாக கமர்ஷியல் ஆஸ்பெக்டோடு யார் எடுத்தாலும் அந்த படத்தை முழுமையாக முடிக்க முடியாது. அந்த படத்தை வெளிக்கொண்டு வருவதில் சிக்கல் இருக்கும். படம் வெளியே வருவதிலே மிகப்பெரிய சிக்கலும் அவர்களுக்கான பெரும் தடைகளும் உருவாகும். யாரால் உருவாகும், எப்படி உருவாகும்லாம் கிடையாது. ஆக மொத்தம் கமர்ஷியலா காசு கிடைக்கும் நினைச்சு தேவரை பத்தி எடுத்தீங்கன்னா வராதுங்க. அதான் உண்மை. ஏன் இப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, பகிரங்கமாக இது ஏதோ ஏதோ நெகட்டிவ் நரேஷன் பேசுற மாதிரி உங்களுக்கு தோணும். நெகட்டிவ் நரேஷன் இல்ல. நான் ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டத்துல அப்போ அவருடைய நூறாவது ஜெயந்தி வந்துச்சு. அப்ப நான் வந்து என்னுடைய கேமரா குழுவோடு அங்க போய் நான் படமாக்கும் போது அந்த காலகட்டத்துலதான் நூறாவது ஜெயந்தி அப்பதான் அம்மையார் ஜெயலலிதா கார் மீது காலணிகள்லாம் வீசப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊர் அந்த ஊருடைய அனைத்து விஷயங்களும் அதன் பிற்பாடு பல விஷயங்களும் நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கும் போது, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, என்னை போலவே அதன் பிற்பாடு நாங்கள் அறிவித்து படமாக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பிரபலங்கள் இதே போல தேவருடைய வரலாற்று படத்தை நாங்களும் படம் பண்ண போறோம்னு சொல்லி களமிறங்கினாங்க. அந்த களம் இறங்கினவர்களுடைய அந்த படங்கள் எல்லாம் இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த ஐந்து பேர்களுடைய படமாக்கப்பட்ட விஷயங்கள் இப்ப என்ன ஆச்சுன்னே தெரியல. அதுல குறிப்பாக நம்ம காளிமுத்து, மறைந்த சபாநாயகர் காளிமுத்து அவருடைய மகன், அவர் ஒரு தேவர் மாதிரியே நடிக்க போறேன்னு சொல்லி அவர் புகைப்படங்கள்லாம் எடுத்து எல்லாம் பண்ணாரு. கடைசியில அந்த படமும் அது அந்த அறிவிப்போடு நின்று போச்சு, வரல. அதன் பிற்பாடு நம்ம மரியாதைக்குரிய டாக்டர் சேதுராமன் அவர் இதே மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லி அவரும் முயற்சி எடுத்தார். அதுவும் என்ன ஆச்சுன்னே தெரியல. பி டி அரசகுமார் அவர் நம்ம மரியாதைக்குரிய நண்பர், அவர் பல்வேறு கட்சிகள் இருந்து இப்ப வந்து திமுக இருக்கார். அவரும் ஒரு ஆவணப்படத்தை எடுக்கணும்னு முயற்சி எடுத்தார். அதுவும் அது அறிவிக்கப்பட்ட நிலைமையிலேயே நின்று போச்சு, அதுவும் வரவே இல்லை. அதன் பிற்பாடு இன்னும் பலர் ஆஹ் வாண்டையார் சகோதரர்களோடு ஒரு படம் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க, அதாவது ஆவணப்படம் அந்த காலகட்டத்திலேயே. இவர்கள் எல்லாம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டதா என்ன ஆச்சுன்னு தெரியாது. சென்சார்ல ரெண்டு படங்கள் வந்தது. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த வசனங்களும் அவர்கள் காட்சிப்படுத்தின விதங்களும் சென்சாருக்கு ஒவ்வாம இருந்ததுனால அந்த படத்துக்கு அனுமதி தரலன்னு அந்த காலகட்டத்துல சொன்னாங்க. அதன் பிற்பாடு அந்த மாதிரி எந்த படங்களும் வரவே இல்லை. இன்னைக்கும் pasumponthevar varalaru அப்படின்னு சொல்லி இணையத்துல நீங்க அடிச்சீங்கன்னா வருகிற எல்லா புகைப்படங்களும், பெரும்பாலான புகைப்படங்களும் நான் என்னுடைய குழுவோடு எனக்கு தயாரிப்பாளராக இருந்தது கார்த்திக், திருமங்கலத்தை சேர்ந்தவர் தான். இப்ப அவர் நிறைய படங்கள் வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, சில படங்கள் நடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நண்பரோடு சேர்ந்துதான் நாங்க அந்த படத்தை வந்து இயக்கி தயாரிச்சோம். சோ அந்த படத்துக்காக நாங்கள் பயன்படுத்தி உருவாக்கின விஷயங்கள்லாம் இன்னைக்கு இணையம் முழுக்க பரவி கிடக்குது. இப்ப இந்த படத்துல பல காட்சிகளை புனைவு காட்சிகளாக வச்சிருக்காங்க. இப்ப தேவர் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கையில பல முக்கிய குறிப்புகள், பல முக்கிய நபர்களை நீங்க வந்து சொல்லாம படத்தை முழுமைப்படுத்தவே முடியாது. அதுல மிக மிக குறிப்பான விஷயம் காமராஜருடைய அரசியலுடைய ஆஹ் அந்த அறிமுகம், அரசியல் நிலைப்பாடு, அவர் அரசியலுக்கு எப்படி கொண்டு வரப்பட்டார், இதை முழுமையா நீங்க சொல்லணும். அதை சொல்லுவதற்கான சரியான காட்சிகளோடு விளக்கணும். அது மிக முக்கியம். ஏன்னா காமராஜர் இன்றைக்கு ஒரு போற்றுகிற தலைவராக மாறி இருக்காருன்னா அவருடைய தொடக்க புள்ளி எங்க வந்துச்சு, எப்படி வந்தது, அவர் அரசியல் தலைவராக எப்படி மாற்றப்பட்டார், அரசியலுக்குள்ள எப்படி இழுக்கப்பட்டார், அவருக்கு யார் பின்புலமாக இருந்து அவரை தூக்கி விட்டது, அதெல்லாம் சொல்லணும். உண்மை, அந்த உண்மையா உண்மையா சொல்லணும். இதுல இவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, நான் படம் பார்க்காதனால நான் அது குறித்து விவாதிக்க முடியாது. அதே மாதிரி இம்மானுவேல் சேகரனுடைய மரணம், அந்த படுகொலை, இந்த படுகொலையும் காமராஜருடைய அரசியலுடைய அந்த அறிமுகமும் தேவருடைய வாழ்க்கையில மிக முக்கியமான பகுதிகள். ஏன்னா தேவர் அவர்கள் கைது செய்யப்பட்டது இம்மானுவேல் சேகரனுடைய படுகொலையில் தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிதான் அவரை கைது பண்ணியிருப்பாரு காமராஜர் அரசாங்கத்துல. அப்ப அவங்க கைது பண்ணி உள்ள வச்சிருந்தாங்க. பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்ப பல விஷயங்கள் அதுல வந்து புதைந்து கிடக்கு. பல விஷயங்களை வெளிப்படையாக நாம நேர்மையாக பேசுவதாக இருந்த ஆவணங்களோட தான் பேசணும். இப்ப நான் வந்து நேர்மையாக பல விஷயங்களை அந்த ஆவணப்படத்துல வெளிப்படுத்தியிருந்தேன். அப்படி நான் நேர்மையாக சொல்லாமல் இருந்திருந்தால் எனக்கு சென்சார் போர்டு you certificate கொடுத்திருக்க மாட்டாங்க. நான் எடுத்த என்னுடைய ஆவணப்படத்துல ஒரு பகுதியை கூட அவங்க கட் பண்ணவே இல்லை, you certificate கொடுத்திருந்தாங்க. இது எனக்கான என்னுடைய குழு என்னுடைய குழுவுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். இதற்கு முழுமையாக எனக்கு உதவி செய்தது நவமணி அவர்கள். அவர்கிட்ட ஒவ்வொரு முறையும் நான் வந்து என்ன எடுத்திருக்கனோ காமிச்சிட்டு இதுதான் பண்ணியிருக்கேன், இது வரலாற்றுல இந்த நிகழ்வு நீங்க கொடுத்த தரவோடு இது சரியா இருக்கா பொருந்திருக்கா அப்படின்னு சொல்லி அதற்கு குரல் பதிவு பண்ணது வந்து நம்ம வாகை சந்திரசேகர், நம்ம திமுகவோட எம்எல்ஏ, நடிகர், மிகச்சிறந்த மனிதர். அவர் தான் வந்து அதுக்கு வந்து குரல் பதிவு, பின்னணி குரல் வந்து அவர் தான் பண்ணியிருப்பாரு. அப்ப அந்த பாடல்களும் நான் அந்த ஆவணப்படத்துல வச்சிருந்தேன். அதற்கு இசையமைத்தது விஜய் ஆண்டனி அவர்கள். ஒரு பாடலை யுகபாரதி எழுதியிருப்பாரு. இன்னும் பல விஷயங்கள் அதுல வந்து மூன்று பாடல்களை நம்ம அதுல வந்து வச்சிருந்தோம். சோ இப்படியாக அந்த ஆவணப்படம் இருக்கு. இந்த தேசிய தலைவர் குழுவுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் இதன் மூலமாக, தயவு செய்து உங்களுடைய படத்தை சென்சார் வாங்கிட்டீங்க, ஆனா கற்பனை கதைன்னு வாங்கியிருக்கீங்க, இது மிக மிக சர்ச்சையான விஷயம். இதன் மூலமாக மீண்டும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம். தயவு செய்து அந்த படத்தை வெளியிடுவதற்கு முன்பாக, மக்கள் மன்றத்துக்கு வருவதற்கு முன்பாக முக்கியமான நபர்களுக்கு, குறிப்பாக நவமணி அவர்களுக்கு போட்டு காட்டிடுங்க. ஏன் அவரை குறித்து நான் குறிப்பிட்டு அதிகமா சொல்றேன் அப்படின்னா, இந்த படத்தை ஆரம்பிச்சது சௌத்ரி, அவர் தான் தயாரிச்சார் முதல்ல. அப்புறம் இப்போ தயாரிப்பு மாறி போச்சு, என்ன நடந்ததுன்னு தெரியல. சௌத்ரி அதுல சீன்ல இருக்காரா இல்லையானே தெரியல எனக்கு.
சோ நீங்க தொடங்கியவர்களையும் அது எல்லாரையுமே நீங்க பக்கத்துல வச்சுக்கணும். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு சமூகத்தினுடைய ஒரு சாராருக்கான சொந்தமான படமாக மட்டும் இருக்கவே கூடாது. இது அனைத்து சமூகத்துக்கும் இந்தியாவுக்கு விடுதலை தேடி தந்த பல தலைவர்களில் மிக குறிப்பிடத்தக்க தமிழராக பிறந்து விட்டார் என்பதற்காகவே ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள மிக முக்கியமானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதை நீங்க யாரும் மறுக்கவே முடியாது. அப்ப அப்பேற்பட்டவருடைய வாழ்க்கையை நம்ம சொல்ல வரோம்னா எவ்வளவு கவனமா சொல்லணும். சோ இப்ப இந்த அந்த நிகழ்வு, அந்த ஆடியோ லான்ச்ல கூட பல நிகழ்வுகள் நடந்துச்சு, ரொம்ப வருத்தமான பல விஷயங்கள் வந்தது. அப்ப வந்து ஆஹ் என்னுடைய நெருங்கிய நண்பர் மரியாதைக்குரிய ஒரு ஆர் கே சுரேஷ் நடிகர் அவர்கள், தயாரிப்பாளர், அவர் ஒரு கருத்தை சொல்லியிருப்பார். சென்சார் போர்டு மெம்பரா இருந்தாங்க நானு, சோ அதனால வந்து எனக்கு தெரியும், இந்த மாதிரி சம்பவங்களை கற்பனை கதைன்னு சொன்னதான் சென்சார் கிடைக்கும்னு சொன்னாரு. அது வந்து உண்மைதான். ஆனால் கற்பனை கதைன்னு சொல்லும் போது அதனுடைய தலைப்பிலிருந்து எல்லா விதங்களிலும் உண்மையை நம்ம சொல்லக்கூடாது. கற்பனைனா கற்பனையா இருந்துடணும். நீங்க ஒரு டிஸ்கிளைமர் முன்னாடி போடுவாங்க, படங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிளைமர் போடுவாங்க. இப்ப கூட நீங்க வந்து பைசன் ஒரு படம் வந்திருக்கு, அந்த படம் தென் மாவட்டத்துல வாழ்ந்த ஒரு தலைவருடைய ஒரு விஷயத்தெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அமீருடைய கதாபாத்திரம் யாருன்னு நீங்க படம் பார்த்த எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். அப்ப அதுல ஒரு டிஸ்கிளைமர் போட்டுருவாங்க, இதுதான் இதுதான் சொல்ல மாட்டாங்க. இன்னும் பல விஷயங்களை நம்ம அப்படி சொல்ல முடியும். அப்ப நீங்க ஒரிஜினலை சொல்லும் போது இவ இவங்க தான் இவங்களுடைய என்ஓசி வாங்கிட்டு தான் நம்ம வந்து சொல்றோம் அப்படின்லாம். அப்ப என்ஓசி வாங்கலைன்னா அதுல சிக்கல் வரும்னு கற்பனை கதாபாத்திரம் சொல்லுவாங்க. அப்ப தேசிய தலைவர்னு புகைப்படம் போட்டுறீங்க, அவர் மாதிரியே நீங்க நடிக்கிறீங்க, அவருடைய மறைக்கப்பட்ட வரலாறுன்னு சொல்லிட்டு அது எப்படி கற்பனைன்னு நீங்க சென்சார் வாங்க முடியும்? இன்னொரு விஷயம், காமராஜரை என்னவா காமிச்சிருக்கீங்கன்னு தெரியாது, இமானுவேல் சேகருடைய படுகொலை என்னவா நீங்க அதுல வந்து உங்களுடைய காட்சிப்படுத்தல் இருக்குன்னு தெரியாது. தென் மாவட்டங்களில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிற சூழலை மீண்டும் எந்த காரணம் கொண்டும் நாம் அனுமதிக்க முடியாது. எந்த காரணம் கொண்டும் அதற்கான சூழலை நாம் அதுல நின்றக்கூடாது. சோ நீங்க பதிவு பண்ண வேண்டிய விஷயத்தை நேர்மையா பதிவு பண்ணிருங்க. நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா? சமாதான கூட்டத்துல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்ப அதை எப்படி நீங்க காட்சிப்படுத்துனீங்க? இன்னொரு விஷயம், எனக்கு காது நான் பார்க்கலங்க, எனக்கு காது வழியா கிடைத்த தகவல், எனக்கு நான் விசாரித்த வகையில கிடைத்த தகவல், சமாதான கூட்டத்துல இமானுவேல் சேகரன் மிலிட்டரி உடையோடு உட்கார்ந்து போல ஒரு காட்சி அவங்க வச்சிருக்கிறதா சொல்றாங்க. மிக மிக தவறான ஒரு விஷயம். யாரு மிலிட்டரியில இருந்தாலும், மிலிட்டரியில இருந்து அவங்க லீவுக்கு வந்தாலோ அல்லது அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக மெடிக்கல் லீவோ பல்வேறு விஷயங்களுக்காக அவர்கள் அந்த இடத்திலிருந்து சொந்த ஊருக்கு வரு வரும்போது மிலிட்டரி உடையோடு வருவார்கள். பயணப்படும் போது விமானத்திலேயோ ரயில்லயோ பஸ்லயோ அவர் பயணப்படும் போது அந்த மிலிட்டரி உடை அவர்களுக்கு அதற்கான அங்கீகாரம் சலுகைகள் கிடைப்பதற்காக அதை பயன்படுத்தலாம். அவங்க ஊருக்கு வந்துட்டாங்கன்னா சிவில் ட்ரெஸ்ஸுக்கு தான் மாறிடுவாங்க. எப்பவுமே மிலிட்டரி ட்ரெஸ்ஸோட அலைய மாட்டாங்க. அப்படி போடுவதும் சட்டப்படி தப்பு. ஆக அப்ப நீங்க சமாதான கூட்டத்துல மிலிட்டரி உடையோடு அவர் வந்து ராணுவ உடையோடு அவர் உட்கார்ந்துருக்காருன்னு நீங்க காட்சிப்படுத்தினா, தயவு செய்து இயக்குனர் அரவிந்த்ராஜுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் இது இந்த வீடியோ மூலமாக, அப்படி ஒரு காட்சி இருந்தா தயவு செய்து மாத்திருங்க. அது மிக மிக தவறான ஒரு செயலை நீங்க அதை செய்றீங்க, இல்லாத ஒன்றை உருவாக்க ட்ரை பண்றீங்க. சோ அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா எந்த விதமான புகைப்பட ஆதாரங்கள் உங்ககிட்ட கிடையாது.
ஆணித்தரமாக நான் சொல்றேன், சமாதான கூட்டத்துல அவர் கலந்துகிட்டது உண்மை. ஆனால் ராணுவ உடையோடு கலந்துகிட்டானது உங்களுடைய கற்பனை. அப்படியெல்லாம் காட்சிப்படுத்தி தேவையில்லாத பத பதற்றத்தை மீண்டும் ஒரு ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்துகிற வேலையை செய்வானா மரியாதைக்குரிய இயக்குனர் அவர்களே. அரவிந்த்ராஜ் நல்ல மனிதர், இப்ப நடிகராலாம் சீரியல் எல்லாம் உங்க வீட்டுக்கே வந்துட்டார் அவரு, உங்க எல்லாருக்கும் அவரை தெரியும். அப்படிப்பட்டவர் வரலாற்றை வரலாறா பதிவு பண்ணுங்க, தப்பா தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா இதை சொல்வதற்கு முழு அதிகாரம் முழு உரிமை பெற்றவன் நான். ஏன் நான் எனக்கு ஆணவத்தின் உச்சத்துல நான் பேசல, நீங்க தப்பா பண்ணிடக்கூடாதுன்னாலும் நான் சொல்றேன். அது மாதிரி இன்னும் அந்த கொலையில படுகொலையில இப்படிதான் நடந்தது அப்படின்ற நரேஷன் வந்து உறுதிப்படுத்தப்படாத நரேஷன். காவல்துறையுடைய அந்த எஃப்ஐஆர்லயும் சரி பல விஷயங்கள்லயும் சரி நீங்க எப்படி காட்சிப்படுத்துறீங்கன்னு தெரியாது. ஆகவே அந்த படுகொலை விஷயத்திலும் மிக கவனமாக உங்களுடைய காட்சி இருக்கணும்னு நான் வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே இப்ப சமூக ஊடகம் அதிகமாயிருச்சு, சோசியல் மீடியா ரொம்ப அதிகமாயிருச்சு. இன்னைக்கு எல்லா இடங்களிலும் சாதாரணமாக ஒரு சின்ன தீப்பொறி, சின்ன ஒரு வெடி, சின்ன ஒரு விஷயம் சர்ச்சையாக பெரும் கலவரத்தை ஏற்படுத்துகிற சூழலை உருவாகுது. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வருகிற வேண்டி விரும்பி கேட்கிற ஒரு விஷயம், தயவு செய்து நம்மால் வரலாறுகள் வரலாறுகளாக பதியப்படலாமே தவிர வரலாறுகளை மாத்தி திரிச்சு அதன் மூலமாக மீண்டும் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று தேசிய தலைவர் படக்குழுவை நான் கேட்டுக்கிறேன். பஷீர் அவர்களுக்கு வேண்டுகோள், இந்த படத்தின் மூலமாகத்தான் நீங்க நடிகராக அறியப்படணும்னு இல்லை, எல்லாருக்கும் உங்களை நல்லாவே தெரியும், நீங்க யார் எப்படிப்பட்டவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால இதன் மூலமாக பெரும் பணம் கிடைக்கும் என்பதற்காக தயவு செய்து வேறு எந்த தவறான சம்பவம், ஏன்னா நீங்க வந்து வரலாறை மாத்தினாலே தவறான விஷயம்தான், அதெல்லாம் செஞ்சிடாதீங்க தயவு செய்து. அதனால இதை வெளியிடுகிற யாராக இருந்தாலும் கமர்ஷியல் நோக்கத்தோடு இதை வெளியிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பெரும் பின்னடைவு தான் ஏற்படும். இதனால் எந்த விதத்திலும் பலன் இருக்காது அப்படின்றத மட்டும் அழுத்தமாக பதிவு பண்றேன். நவமணி அவர்களுடைய ஆலோசனை கண்டிப்பா உங்களுக்கு வேணும். மறுபடியும் நான் சொல்றேன், இந்த படக்குழுவுக்கு அவரை சாதாரணமாக ஏதோ ஒரு வரலாற்று ஆய்வாளர், அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, நான் ஒரு இயக்குனர், நான் தான் கேப்டன் அப்படின்னு அரவிந்தராஜ் அவர்கள் மிக மேட்டிமையாக நினைத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். அதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து சும்மா ஏதோ உங்களை பயமுறுத்துவதற்காகவோ அல்லது நான் உங்களை எச்சரிக்கை செய்வதற்காகலாம் சொல்லுங்க. எனக்கு கிடைத்த தகவல், அதன் மூலமாக என்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்றேன். இதன் பிற்பாடு நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும் அந்த குழுவே பொறுப்பேற்றுக்கணும். அதனால தென் மாவட்ட மக்களுக்கு மட்டும் தேவர் போ வந்து சொந்தக்காரரு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு சொந்தக்காரன்னு யாராவது சொன்னீங்கன்னா அதை முதல் எதிர்க்கிற ஆள் நான் தான். அவர் எல்லா மக்களுக்கும் சொந்தக்காரர், எல்லா சமுதாய மக்களுக்கும் சொந்தக்காரர், எல்லாருக்கும் பொதுவானவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் நம்ம சந்திக்கலாம். இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, நான் தொடர்ந்து பேசுறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.